கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பான தேவ மக்கள் அனைவரையும் இந்த டுடேஸ் ரேமா நிகழ்ச்சியின் மூலம் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த புதிய நாளிலும் உங்கள் எதிர்பார்ப்புகளை ஆண்டவர் நிறைவேற்றி தருவாராக என்று வாழ்த்துகிறேன். நமக்கு மிகவும் பரிச்சயமான ஒரு வேத வசனத்திலிருந்து இந்த காலை பொழுதிலே உங்களோடு தேவன் பேசுவாராக. ரோமர் எட்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வாக்கியத்தின் பிற்பகுதி. அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம். இந்த பகுதியில் சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது. இன்றைக்கு ஆண்டவர் இந்த டுடேஸ் ரேமா நிகழ்ச்சியில் உங்களோடு பேசுகிற ஒரு காரியம், சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது. இன்னைக்கு பல நேரத்திலே தேவ மக்களாய் இருக்கிற நாம், கிறிஸ்தவர்களாய் இருக்கிற நாம் சில வேளையிலே குழப்பி விடுகிறோம் அல்லது குழம்பி போய் விடுகிறோம். நம்மளே குழப்பிடுறோம் அல்லது குழப்புறதுக்குன்னே இன்னைக்கு சிலர் இருக்கிறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில எல்லாம் ஸ்மூத்தா நல்லா போயிட்டு இருந்தா இது நன்மைக்கு ஏதுவாக இருக்குது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதே நேரத்தில் ஆப்போசிட்டா நம்முடைய வாழ்க்கையில ஒரு கடினமான பாதை, கடினமான சூழ்நிலை, வேதனை, துன்பம், நிந்தனை, அவமானம் இதெல்லாம் வரும் பொழுது இதுல என்ன நன்மை இருக்கு, நம்ம ஏதோ தப்பு செஞ்சிட்டோமோ, அல்லது யாரோ ஏதோ பண்ணிட்டாங்களோ, இல்லை தேவன் நம்ம மேல கோபமா இருக்கிறாரோ அப்படிலாம் நினைக்கிறோம். ஆனா பவுலடிகளார் இதை நல்லா தெளிவா சொல்றாரு பாருங்க. ஆண்டவரிடத்துல யாரெல்லாம் அன்பு கூறுகிறார்களோ அவங்க யாரா இருந்தாலும் சரி, சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது.
சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்பதை அறிந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றார். இன்னைக்கு நீங்க அறிஞ்சிருக்கிறீங்களா? அப்படி ஒருவேளை இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறவங்க வாழ்க்கையில நிந்தனையின் பாதையில நீங்க போயிட்டு இருக்கலாம். அவமானம்னா அவமானம் தாங்க முடியல அப்படின்ற நிலையில இருக்கலாம். என் வாழ்க்கையில இப்படியெல்லாம் நான் வரும்னு கனவுல கூட நினைக்கல, வந்துட்டு இதுல நான் என்ன பண்றது? இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, இதை நன்மைக்கு ஏதுவாக மாற்றுவார். சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது. நிந்தனையா நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது. வேதனையா நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது. தூசணமா நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது. உங்களுக்கு எதிராக கலகம் பண்றாங்களா, கலவரம் பண்றாங்களா, புரளி பேசுறாங்களா, உங்களை டார்ச்சர் பண்றாங்களா, நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது. யோசேப்பு வாழ்க்கையில அதுதான் நடந்தது. தாவீதின் வாழ்க்கையில அதுதான் நடந்தது. வேதாகமத்தில் உள்ள பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையில அதுதான் நடந்தது. ஈசாக்கு நம்முடைய முற்பிதா, அவருடைய வாழ்க்கையில அதுதான் நடந்தது. அதனால நீங்க ஆண்டவர் எடுத்த அன்பு கூறுகிறவர்களா இருக்கிறபடியினாலே இதை கண்டு பயப்படாதீங்க, கலங்கி போயிடாதீங்க, குழப்பி விடாதீங்க, குழம்பிராதீங்க. ஒரு தெளிவு இருக்கட்டும், நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது. இப்படி அறிவது அவசியம். அவர் அந்த கடைசி வார்த்தை ரொம்ப முக்கியம், அறிந்திருக்கிறேன், அறிந்திருக்கிறேன். இன்னைக்கு நீங்க எப்படி இதை அறிஞ்சிருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. ஆண்டவர் பேசுறாரு உங்களோட. சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அறிந்து கொண்டா போதாது, அதை ஆழ் மனதில் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஓகே, நம்ம வாழ்க்கையில் இன்னைக்கு இப்படி போகுதா, இது நன்மைக்கு தான். இன்னைக்கு குறைவா, ஓகே, இதுவும் நன்மைக்காக தான் இருக்கும். இந்த மனுஷன் இப்படி பிரச்சனை பண்றானா, இதுவும் நன்மைக்காக தான் இருக்கும். இந்த தொல்லை நம்மளை தொடர்ந்துட்டே இருக்குது, இதுவும் நன்மைக்காக தான் இருக்கும் அப்படின்னு அறிஞ்சிக்கோங்க. தொல்லையை கண்டு பயப்பட மாட்டீங்க, மனுஷனை கண்டு பயப்பட மாட்டீங்க, எதிரான சூழ்ச்சிகளை கண்டு பயப்பட மாட்டீங்க, எதையும் செய்ய எதுக்கும் பயப்பட மாட்டீங்க. மாறாக ஒன்னே ஒன்று மட்டும் உங்கள் மைண்டில் இருக்கும், இதுவும் நன்மைக்கு தான், இதுவும் நன்மைக்கு தான். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, நாங்கள் அறிந்திருக்கிற வசனத்திலிருந்து சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்பதை அறிந்திருக்கிறேன் என்ற அந்த வார்த்தைகளை எங்களோடு பேசினதற்காக நன்றி. சில வேளையில சில சம்பவங்கள் எல்லாம் எங்க வாழ்க்கையில வரும் பொழுது நாங்கள் அதை தவறாக அறிந்து விடுகிறோம். எங்களை மன்னியும் ஆண்டவரே. மாறாக உம்மிடத்தில் அன்பு கூறுகிற எங்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது அப்படின்றத அறிந்திருக்கிறேன்னு பவுல் ரோமாபுரியாருக்கு சொன்ன அந்த வார்த்தைகளின் வாயிலாக எங்களோடு பேசினதற்காக நன்றி. இது வரப்போகிற மகிமையை குறித்து சொன்ன அந்த வசனத்திலே சொல்லப்பட்ட வேத பகுதியிலே இருந்து எங்களோடு பேசினதற்காக நன்றி. நாங்களும் நன்மைக்கு ஏதுவாக நடக் நடக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து அறிந்து வாழ கிருபைத்தார். ஒருவேளை எங்கள் மனதிலே எங்கள் வாழ்விலே இதை ஒரு பாரமா நினைச்சு இதையே நினைச்சு தூக்கம் தூங்காம ஜெபிக்க முடியாம உங்க மேல ஒரு அதிருப்தியோடு இருந்திருப்போம் என்றால், இன்றைக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்பதை அறிந்து வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன். நிச்சயமாய் சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடந்திருக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது, நடக்கப் போகிறது. May God bless you.